வணக்கம், நான் டாக்டர் மதிவேந்தன், ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் பேசுறேன். ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் துறை சார்பாக வர இருக்கிற டிசம்பர் ஒன்னாம் தேதி மற்றும் இரண்டாம் தேதி ஆதி கலைக்கோள் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியை நம்முடைய முதலமைச்சரின் ஆலோசனைப்படி நம்முடைய துறை சார்பாக நடக்க இருக்கு. சென்னை வர்த்தக மையத்துல இந்த நிகழ்ச்சி நடக்க இருக்கு. இந்த நிகழ்ச்சியில வந்து பல்வேறு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மக்களோட வாழ்க்கை முறைகள் பிரதிபலிக்கிற விதத்துல பல்வேறு புகைப்படங்கள், இது மட்டும் இல்லாம கலை மற்றும் கலாச்சார சார்ந்த நிகழ்வுகள், இது எல்லாத்தையுமே அந்த நிகழ்ச்சிகளை நம்ம காட்சிப்படுத்த இருக்கிறோம். இது மட்டும் இல்லாம பல்வேறு எழுத்தாளர்கள், பல்வேறு நூல்கள், இது இல்லாம நிறைய கருத்தரங்கங்கள், இது எல்லாத்தையும் அந்த நிகழ்ச்சிகள்ல நாங்க கொண்டு வந்திருக்கிறோம். இது மட்டும் இல்லாம வர இருக்கிற சங்கதியினருக்கு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மக்களோட வரலாறு மிக எளிய முறையில அவங்களுக்கு தெரிவிக்கிற ஒரு ஒரு புதிய ஒரு முயற்சி தான் இது. இது நம்முடைய திராவிட மாடலின் ஒரு சிறப்பான நிகழ்ச்சி. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் முன்னெடுத்த ஒரு புதிய முயற்சி. இதற்கு அனைவரும் வருகை தந்து இந்த நிகழ்ச்சியை மேலும் சிறப்பிக்க வேண்டும் என்று தாழ்மையாக இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, கண்டிப்பாக வந்து இந்த நிகழ்ச்சிக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்று நான் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.